Honorable Siddharth Sridharan, please. Honorable Sridharan, in 35 minutes.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, தமிழர்களின் வாழ்வில் இன்றைய நாள் ஒரு புனித நாள். எமது மாவீரர்களின் நினைவு நாள். தமிழ் இனத்தின் இருப்பிற்காக தமது இன்னுயிரை ஈகம் செய்த உன்னதமானவர்களை தமது நெஞ்சத்தின் நினைவாலயத்தில் தமிழர்கள் நினைவு கூறும் நாள். தமிழர் நிலம் சுதந்திர தாகம் கொண்டு எழுச்சி கொள்ளும் மகத்தான நாள். தமிழர் மண்ணின் விடிவிற்காகவும் தமிழர் விடுதலைக்காகவும் தமது இன்னுயிரை ஈகம் செய்த எம்மினிய வீரர்களை தமிழர் தம் இதய கோயில்களில் தாம் நெஞ்சுருகி பூசிக்கும் திருநாள். தமது உன்னதமான உயிருக்கு மேலாக தமது தேசத்தின் விடுதலையை அதி உன்னதமானதாக நேசித்து அந்த உயரிய லட்சியத்திற்காக சாவை தழுவிக்கொண்ட எமது மாவீரர்களை நாம் போற்றி வணங்கும் நன்னாள். தமிழர் நிலம் விடுதலை பெற்று தமிழ் மக்கள் சுதந்திரமாக தன்மானத்துடன் வாழ வேண்டும் என்ற சத்திய லட்சியத்திற்காக மடிந்த எமது மான வீரர்களை தமிழர்கள் தம் நெஞ்ச பசுமையிலே நிறுத்தி கொள்ளும் தேசிய நாள். ஆயிரம் ஆயிரம் அக்கினி பந்துகளாக எரி நட்சத்திரங்களாக எரிந்து எமது விடுதலை வானை அழகுபடுத்தி அலங்கரித்து நிற்கும் எமது சுதந்திர சிற்பிகளை நினைவுகூரும் புனித நாள். இந்த உலகத்தை துறந்து, இளமையின் இனிமையான உணர்வுகளை துறந்து, சாதாரண வாழ்வின் சகலவற்றையும் துறந்து தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களின் உயிர் வாழ்விற்காக தமது உன்னதமான உயிர்களை உவந்தளித்த உத்தமர்களுக்கு தமிழர்கள் என்று சிரம் தாழ்த்தி வணக்கம் செலுத்தும் நாள். சுயநல இன்பங்களை துறந்து பொதுநல லட்சியத்திற்காக போராடி வாழ்ந்து அந்த சத்திய லட்சியத்திற்காக சாவை தழுவிய உத்தமர்களை தமிழர்கள் நினைவு கூறும் புனித நாள். விடுதலை என்பது வாழ்வின் அதிஉயர்ந்த விழுமியம். அந்த விழுமியத்தை லட்சியமாக வரித்து அதற்காக வாழ்ந்து, அதற்காக போராடி, அதற்காக மடிந்த எமது மாவீரர்கள் மகத்தான மனித பிறவிகள். அவர்களது வாழ்வும் வரலாறும் எமது வீர விடுதலை காவியத்தின் உயிர்வரிகள். எமது மாவீரர்களின் வீரம் செறிந்த போராட்ட வாழ்வையும் அவர்களது ஒப்பற்ற தியாகங்களையும் அற்புதமான அர்ப்பணிப்புகளையும் நெஞ்சில் நிறுத்தி நினைவுகூரும் இத்திருநாளில் இலங்கையினுடைய பாதீடு பற்றி சில வார்த்தைகளை பேச கிடைத்தமைக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, ஒரு பாதீடு என்பது ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தியை எதிர்வரும் ஒரு ஆண்டுக்கான அந்த நாட்டிலே செய்யப்படுகின்ற செலவுகளையும் அந்த நாடு அடைய இருக்கின்ற வருமானங்களையும் குறிப்பிட்டு சொல்லுகின்ற ஒரு வெளிப்பாடே பாதீடு ஆகும். அவ்வாறான ஒரு பாதீடு ஒரு நாட்டின் அபிவிருத்தியை மையப்படுத்தியதாக அந்த நாட்டினுடைய எதிர்கால இருப்புக்களை, எதிர்கால மக்களுடைய வாழ்வை, மொத்த தேசிய உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே ஏற்படுகின்ற மாற்றங்கள் எவ்வாறு ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தியையும் வளர்ச்சியையும் முன்னெடுத்து செல்லும் என்பதை ஒரு எதிர்வு கூறுகின்ற விடயமாக பாதீடு அமைந்திருக்கின்றது. அவ்வாறான ஒரு பாதீடு அந்த நாட்டினுடைய பல்வேறுபட்ட தரப்புகளையும் அந்த மக்களையும் முன்னெடுத்து செல்லுகின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருக்கும். மிக மிக முக்கியமாக இந்த பாதீட்டின் மூலமாக கல்விக்கு இம்முறை நிதி ஒதுக்கீடு கூடுதலாக செய்யப்பட்டிருந்தாலும் கூட பல்துறை சார்ந்த பல விடயங்களில் நாடு அபிவிருத்தி நோக்கி போவதாக பாதீட்டிலே குறிப்பிடப்பட்டிருந்தாலும் கூட வடக்கு கிழக்கிலே ஒரு 6 ஆண்டுகளுக்கு முதல் நடைபெற்ற பெரிய யுத்தத்திலே அழிந்து போன தேசங்களை மீண்டும் கட்டியெழுப்புவதில் கடந்த 6 ஆண்டுகளில் கடைப்பிடிக்கப்பட்ட மெத்தன போக்குகளில் எந்த முன்னேற்றங்களையும் அடையாத ஒரு சூழலில் இந்த பாதீடு என்ன மாற்றத்தை கொண்டு வரும் என்பதை தமிழர்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் பேசும் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். குறிப்பாக பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, ஆனையிறவு உப்பளம், ஒட்டிசுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, வட்டக்கச்சி அரசு விவசாய பண்ணை, காங்கேசந்துறை சீமேந்து தொழிற்சாலை, ஸ்கந்தபுரம் சீனி தொழிற்சாலை போன்றவை பாதீடுகளின் போது நிறுத்தப்படுகின்ற நிதிகளின் ஊடாகத்தான் அவற்றை செய்யக்கூடிய ஒரு பாரிய தொழிற்சாலைகளாகும். அவ்வாறான தொழிற்சாலைகள் எதுவும் இம்முறையும் கூட இயக்கப்படும் என்றோ அல்லது அவை ஒரு அங்கிருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு அங்கே இருக்கின்ற மக்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய வகையில் மாற்றத்தை கொண்டு வரும் என்றோ இந்த பாதீட்டிலே குறிப்பிடப்படவில்லை. ஆகவே பாதீடு என்பது இதுவரை வடக்கு கிழக்கிலே கொண்டு வரப்பட்ட இந்த 6 ஆண்டுகள் வந்த பாதீடுகளுக்கு பிற்பாடு ஒரு புதிய நல்லாட்சி ஏற்பட்டிருக்கின்ற, ஒரு இணக்க அரசியலுக்குள் 2 கட்சிகள் சேர்ந்திருக்கின்ற அந்த அரசியல் கட்சியினூடாக கொண்டு வரப்பட்ட முதலாவது பாதீட்டிலே எவ்வாறான ஒரு முன்னேற்றம் இந்த தொழிற்சாலைகளுக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்வி தமிழர்கள் முன் எழுந்திருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் யுத்தத்துக்கு பிற்பாடு தங்களுடைய வயதுகள் கூடிய நிலையிலும் வேலை வாய்ப்புகள் அற்றவர்களாக வேலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற சூழலில் படித்த பட்டதாரிகளிலிருந்து ALOL படித்தவர்கள் வரை இவர்கள் பல்வேறுபட்ட தரங்களிலே வேலைக்காக ஏங்கியிருக்கின்ற இளைஞர்கள் மத்தியில் இவ்வாறான தொழிற்சாலைகள் எதுவுமே தொடப்படவில்லை என்பது இந்த பாதீட்டிலே உள்ள ஒரு பெரிய குறைபாடாகவே தமிழர்களால் பார்க்கப்படுகின்றது. இவற்றுக்கான ஒரு முடிவு, இவற்றுக்கான ஒரு நல்ல செய்தியை இந்த பாதீட்டின் இறுதியிலாவது நிதியமைச்சர் அவர்கள் முன்வைக்க வேண்டும் என்பதை இந்த சபையினூடாக நான் முன்வைக்க விரும்புகிறேன். யுத்தத்தின் பொழுதுதான் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற காரணத்தை காட்டி உலக நாடுகள் தமிழர்களுடைய மீள்குடியேற்றம், அவருடைய மின்சாரம், குடியிருப்பு, வீடமைப்புக்காக பல நாடுகளும் உதவியிருந்தன. அந்த உதவியின் ஒரு வகைதான் மின்சாரம் கூட அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கின்ற 13% குடும்பங்களுக்கு மட்டுமே மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனையவர்களுக்கு இன்னும் இந்த மின்சாரம் பற்றிய அந்த வெளிச்சத்தை அவர்கள் காண முடியாதவர்களாக இருக்கிறார்கள். இதே போல முல்லைத்தீவு மாவட்டத்தில் 12% மக்களுக்கு மட்டுமே மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. யுத்தத்தால் முழுமையாக பாதிக்கப்பட்ட 2 மாவட்டங்களிலும் முழுமையாக மின்சாரம் வழங்கப்படும் என்ற செய்தி இருந்தும் கூட வடக்கின் வசந்தம் என்ற திட்டத்தினூடாக அவர்களுக்கு இலவசமாக மின்சாரம் வழங்கப்படும் என்ற செய்திகள் இருந்தும் கூட அந்த வடக்கின் வசந்தமே இப்பொழுது நிறுத்தப்பட்டு அவர்கள் மின்சாரத்தை பெறுவதானால் குறைந்தது 25,000 ரூபாய் பணம் செலுத்தித்தான் மின்சாரத்தை பெற வேண்டும் என்ற நிலை கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பாதீட்டினூடாக அந்த மக்களுக்கு, குறிப்பாக இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சில இடங்களிலே கம்பங்களை நட்டியிருக்கிறார்கள், சில இடங்களிலே கம்பங்களுக்கூடாக வயர்களும் இழுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த மக்களுக்கு மின்சாரம் வழங்குவதற்கு பணம் கட்டுமாறு வற்புறுத்தப்படுகின்றார்கள். யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு மீள்குடியேற்றம், இந்த மீள்குடியேற்றம் என்பது வெறுமனே தங்களுடைய வளவுகளில் போய் மக்கள் இருப்பதல்ல. மீள்குடியேற்றம் என்பது அவர்கள் முன்னர் இடம்பெயர்கிற பொழுது தங்களுடைய வீடுகளிலே எவ்வாறு இருந்தார்கள், என்னென்ன வசதிகளோடு இருந்தார்களோ அந்த வசதிகளோடு அவர்கள் திரும்பச் சென்று குடியேறி வாழ்வதுதான் மீள்குடியேற்றம். அந்த மீள்குடியேற்றத்திற்கான சரியான அர்த்தத்தின்படி அவர்களுக்கான வீடுகள் இருக்கவில்லை. இன்னும் பல பேருக்கு வீடுகள் வழங்கப்படவில்லை. அவருடைய வளவுகளில் இருந்த சொத்துக்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் அந்த இடத்துல இருப்பதற்கான பாதுகாப்புகள் இல்லாமல் இருக்கின்றன. இந்த நிலையில் வழங்கப்படுகிற மின்சாரம் கூட இவ்வாறு வடக்கின் வசந்தம் நிறுத்தப்பட்டு பணம் செலுத்தப்பட வேண்டும் என்றால் அவர்களால் மின்சாரத்தை பெற முடியாத ஒரு சூழல் தான் அங்கு காணப்படுகின்றது. ஆகவே இந்த வடக்கின் வசந்தம் மீண்டும் இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளிலே, குறிப்பாக யுத்தத்தால் முழுமையாக பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் வடக்கின் வசந்தம் மீண்டும் கொண்டு வரப்பட்டு உடனடியாக அவர்களுக்கு மின்சாரம் கிடைப்பதற்கான வழியை இந்த வரவு செலவு திட்டம் கொண்டு வர வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் முன்வைக்க விரும்புகின்றேன். தமிழர்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படாமல் உள்ளமை, பரவலாக தமிழர்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் நல்லாட்சிக்கு பிற்பாடு தமிழர்களிடம் ஒரு குறைபாடு இருக்கிறது. குறிப்பாக தாங்கள் வாழ்ந்த பிரதேசங்களில் மீண்டும் அவர்கள் சென்று குடியேற முடியவில்லை. குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் 9700 ஏக்கர் நிலம் தொடர்ந்தும் படையினர் வசம் உள்ளது. 9819 குடும்பங்கள் மீள் குடியேற முடியாத நிலையில் 31 நலன்புரி நிலையங்கள் உறவினர் நண்பர் வீடுகளில் தங்கியுள்ளனர். இவ்வாறான ஒரு நிலை யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும், ஏனைய வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மாகாணத்திலே இருக்கின்ற 8 மாவட்டங்களிலும் இவ்வாறு ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இப்பொழுதும் அகதி வாழ்க்கை அல்லது உறவினர் நண்பர் வீடுகளில் இடம்பெயர்ந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழல் இருக்கின்றது. காணிகள் விடுவிக்கப்படாமல் அவர்களுடைய சொந்த நிலங்களுக்கு அவர்கள் செல்வதற்கான தடைகள் இருக்கும் வரை எவ்வாறு இந்த நாட்டிலே ஒரு நல்லாட்சி இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்வதற்கும் அவர்களிடம் ஒரு நல்லெண்ணம், அரசு மீதான நம்பிக்கை வருவதற்கான முனைப்புகளை எவ்வாறு கொண்டு செல்ல முடியும்? இதில் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே இப்பொழுதும் 31 முகாம்களில் அகதிகளாக மக்கள் வாழுகிறார்கள் என்ற செய்தி உலகத்திலே பலராலும் பார்க்கப்பட்டது. டேவிட் கமரூன் அவர்கள் கூட இந்த நாட்டுக்கு வந்த பொழுது நேரடியாக அந்த முகாமை சென்று பார்வையிட்டிருந்தார். அண்மையிலே யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த பல ராஜேந்திரிகள் கூட இந்த முகாம்கள் பற்றி விசாரித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த முகாம்கள் இன்னும் மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களுக்கு செல்ல முடியாதவாறு தடுக்கப்பட்டிருக்கிற நிலையை உடனடியாக இந்த அரசு கொண்டு வர வேண்டும். அந்த மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களுக்கு செல்ல வேண்டும். தங்களுடைய காணிகளிலே அவர்கள் வாழ்வதற்கான உரிமையை பெற வேண்டும். வரவு செலவு திட்டம் என்பது தனியே ஒரு நாட்டினுடைய அபிவிருத்திக்காக சொல்லப்படுகின்ற ஒரு ஆவணமாக இல்லாமல் அது அடுத்த முறைக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த மக்கள் 6 ஆண்டுகளாக இப்பொழுது ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிற்பாடு 6 ஆண்டுகளாக இவ்வாறு இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக இடம்பெயர்ந்தவர்களாக 90களில் இருந்து முகாம்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய எல்லோருடைய தலையாய வேண்டுதலாகும். அதே போல இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை, அரசியல் கைதிகளுடைய விடுதலையிலே பலவிதமான கருத்துக்கள் பலவிதமாக எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் நாட்டினுடைய அதி உயர் ஜனாதிபதியோடும் பிரதமரோடும் பேசிக்கூட ஒரு சரியான முடிவு எட்டப்படாமல் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற பேரளவில் நேற்றும் கூட யாழ்ப்பாணத்திலே கொக்குவில் இந்து கல்லூரியினுடைய மாணவன் ராஜேஸ்வரன் செந்தூரன் தன்னை மாய்த்து கொள்ளுகின்ற அளவிற்கு கைதிகளுடைய பெயரால் அவர் ஒரு பாடசாலை மாணவன், அந்த பாடசாலை சீருடையோடு தன்னை தியாகம் செய்கிற அளவுக்கு இந்த அரசியல் கைதிகளுடைய பிரச்சனை ஒரு பெரிய விடயமாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு மனிதாபிமான பிரச்சனை. இந்த மனிதாபிமான பிரச்சனைக்கு 12 ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு மேலாக முகாம் இன்னும் அரசியல் கைதிகளாக சிறையில் இருக்கின்றவர்களை விடுதலை செய்வதற்கு இந்த அரசாங்கம் முன்வர வேண்டியது மிக மிக முக்கியமான கடமை. தமிழர்கள் பல நல்லெண்ணங்களை எதிர்பார்க்கிறார்கள். குறிப்பாக அரசிடமிருந்து தங்களுக்கான ஒரு சொந்த வாழ்வு, தாங்கள் தங்களுடைய நிலத்திலே தங்களை தாங்கள் ஆளக்கூடிய ஒரு ஆட்சி முறை என்பதற்கு இந்த அரசு ஒரு வழிவகுக்கும் என்ற அடிப்படையில் தான் ஆட்சி மாற்றத்திற்காக 2015ஆம் ஆண்டு ஜனவரி 8 தமிழர்கள் ஒரு விருப்பத்தோடு எங்களுடைய கட்சியின் தலைமை வேண்டிக் கொண்டதற்கமைய தமிழர்கள் பெருவாரியாக வாக்களித்து ஒரு மாற்றத்திற்காக தங்களுடைய வாக்கு என்கிற ஆயுதத்தை பிரயோகித்திருந்தார்கள். ஆனால் அவ்வாறு செய்யப்பட்ட பிற்பாடும் தமிழர்களுடைய சொந்த வாழ்வு இன்னும் சரியானதாக அமையவில்லை, மாற்றங்கள் நடைபெறவில்லை, சொந்த நிலங்களுக்கு நாங்கள் என்று இன்னும் சென்று குடியேற முடியவில்லை, அரசியல் கைதிகளுடைய விடுதலையிலே சரியான மாற்றங்களை கொண்டு வர முடியவில்லை, அபிவிருத்தி பணிகளிலே தமிழர்கள் தாங்கள் திட்டமிடக்கூடிய அளவிற்கு செயல்பாடுகளை செய்ய முடியாமல் இருக்கிறது என்ற பல வினாக்கள் இன்று தமிழர்களிடம் புரையோடி போயிருக்கின்றது. ஆகவே இது ஒரு மாற்றம் செய்யப்பட வேண்டிய காரணிகள். இந்த மாற்றங்கள் செய்யப்படாத விடத்து நாங்கள் சொல்லுகின்ற சமாதானமும் நாங்கள் பேசுகின்ற இன சௌன்யமும் இந்த மண்ணில் ஏற்படுவது என்பது ஒரு எட்டா கனியாகவே போய்கொண்டிருக்கும். ஆகவே இதனை முதலிலே சிங்கள தலைவர்களிடம் ஒரு மனமாற்றம் பெற வேண்டும். அது யார் விட்டு கொடுத்தல் என்பது, தமிழர்கள் எவ்வளவு தூரம் விட்டு கொடுத்தல் அல்லது தமிழர்கள் என்னத்தை விட்டு கொடுக்காமல் இருத்தல், சிங்கள தலைவரிடம் இருக்கிற மனமாற்றம் என்பது என்ன அடிப்படையில் உங்களுடைய மனமாற்றத்தின் மாற்றங்களை அது கொண்டு வர வேண்டும், அதனூடாக தமிழர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை முதலிலே உருவாக வேண்டும். மகாவம்ச சிந்தனைகளிலிருந்து விடுபட்டு அந்த பௌத்த பேரினவாத சிந்தனைகளை நாங்கள் விட்டு இந்த நாட்டிலே ஒரு இன சௌன்யம் பேணப்பட வேண்டுமானால், இன சமத்துவம் பேணப்பட வேண்டுமானால் இந்த நாட்டினுடைய எல்லா குடிமக்களும் சமனாக பேணப்பட வேண்டும். அந்த குடிமக்களுடைய நியாயாதிக்கமும் நீதியும் பேணப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அவர்களுக்கான ஒரு நீதி இந்த நாட்டிலே கிடைக்க முடியும். அண்மையிலே கூட திருகோணமலையிலே நாவல என்கிற ஒரு முகாம், கடற்படையினுடைய வசம் இருந்த நாவல முகாம் பற்றி பல செய்திகள் குறிப்பிடப்படுகின்றன. எங்களுடைய கௌரவ உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் கூட இந்த பாராளுமன்றத்தில் இது பற்றி பேசியிருக்கின்றார். அண்மையிலே வந்த ஜஸ்மின் சூக்கா அவர்கள் கூட இது பற்றி ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கின்றார். பல்வேறுபட்ட நபர்கள் இந்த முகாமிலே வைத்திருக்கப்பட்டிருக்கலாம், இவர்கள் காணாமல் போயிருக்கலாம் என்கிற பல செய்திகள் முன்வைக்கப்படுகின்றன. இவ்வாறானவர்களில் பலர் மூத்த பாதிரியார் பிரான்சிஸ் பாதிரியாருடன் 2009ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி பல போராளிகள் இவ்வாறு இராணுவத்திடம் சரணடைந்தவர்கள் இந்த முகாமிலே வைத்திருக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே கட்டுரையிலே தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக பாலகுமார் அவர்களும் அவருடைய மகன் சூரிய தேவன் அவர்களும் ஒன்றாக இணைந்து வந்ததற்கு பல செய்திகளை லங்கா கார்டியன் பத்திரிகை வெளியிட்டிருந்தது. அதனை விட பிபிசியினுடைய செய்தியாளர் பிரான்சிஸ் கரிசன் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் மூலமாக கூட அந்த படங்களை வெளியிட்டிருந்தார். அதே போல விளையாட்டுத்துறையினுடைய பொறுப்பாளராக இருந்த ராஜா 3 பிள்ளைகளோடு இராணுவத்திடம் சரணடைந்ததை பலர் கண்டிருக்கிறார்கள். அதற்கான உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. தமிழீழ விடுதலை புலிகளுடைய துணை அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த தங்கன் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகள் மனைவியோடு சேர்ந்து அவர் சரணடைந்திருக்கின்றார். கரிகாலன் மனைவியோடு சரணடைந்திருக்கின்றார். புலிகளின் இராணுவ பேச்சாளராக இருந்த இளம்பிறையன், புனர்வாழ்வு கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த நரேன், நிர்வாக சேவையைச் சேர்ந்த பூவண்ணன், பிரியன், இளஞ்சேரன், தங்கையா, மலரவன், நாகேஷ் போன்றவர்கள் இவ்வாறு சரணடைந்திருக்கிறார்கள். இதனை விட விடுதலை புலிகளுடைய வெளியீட்டு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த யோகரத்தினம் யோகி மற்றும் மருத்துவத்துறைக்கு பொறுப்பாக இருந்த ரேகா இவர்கள் எல்லாம் இராணுவத்திடம் சரணடைந்ததை அவருடைய மனைவிமார்களே இராணுவ ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு முன்னாலும் தங்களுடைய சாட்சியங்களை வழங்கியிருக்கிறார்கள். அதனை விட நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு முன்னாலும் அவர்கள் தங்களுடைய சாட்சியங்களை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் இந்த சாட்சியங்கள் வழங்கப்பட்ட நிலையில் ஏன் இவ்வாறானவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை? இது நீதி ஏன் கிடைக்கவில்லை இந்த நாட்டில்? இந்த வகையிலே ஒரு தமிழர்கள் என்ற காரணத்திற்காக இவர்கள் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான நீதி என்ன? இது ஜெனீவாவின் தீர்மானமாக கொண்டு வரப்பட்டாலும் கூட நாங்கள் வரவு செலவு திட்டத்தில் கூட பொதுவாக இந்த விடயங்களை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இதனூடாக இவர்களுக்கு நடந்த செய்திகளை கேட்க வேண்டிய ஒரு காரணம், அதற்கான மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையிலே எங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஆகவேதான் இவர்களுக்கான ஒரு நீதி கிடைக்க வேண்டும். இந்த நாட்டிலே நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இந்த நீதியை கேட்கிற பொழுது ஏனையவர்கள் அதனை நாங்கள் பிழையாக பார்ப்பது நான் நினைக்கிறேன் அது அவர்களுடைய மனதில் ஏற்படுகின்ற சில விடயங்களாகவே இருக்கலாம். அதே போல மிக முக்கியமாக அண்மையிலே நேற்று இந்த வாரம் முற்பகுதியிலே ஜனாதிபதி அவர்கள் கிளிநொச்சியிலே வைத்து கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு இராணுவ துணைப்படை நியமனத்தை வழங்கியிருக்கின்றார். இது தொடர்பாக கடந்த 6 மாதங்களுக்கு முன்னர் இதே வகையான ஒரு நியமனம் முல்லைத்தீவிலே வைத்து வழங்கப்பட இருந்த பொழுது நான் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். அதற்காக ஜனாதிபதி உரிய அதிகாரிகளிடம் தகவல்களை சேகரித்திருந்தார், உரிய அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டிருந்தார். இது தொடர்பாக ஜனாதிபதியுடைய செயலாளரிடமிருந்து எனக்கு கடிதமும் வந்திருந்தது. ஆனால் அவையெல்லாம் மழுங்கடிக்கப்பட்டு திரும்பவும் அந்த முன்பள்ளிகளிலே படிப்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கு அவர்களுக்கான ஒரு இராணுவ துணைப்படைக்கான நியமனம் வழங்குதல் என்பது எவ்வாறு இலங்கையிலே, அதிலும் இந்த உலக நாட்டிலே எங்கேயாவது ஒரு இராணுவ துணைப்படையில் இருப்பவர்கள் முன்பள்ளிகளிலே கற்பிக்கிறார்கள் என்ற ஒரு நியதி இருக்கிறதா? அதிலும் இலங்கையிலே முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டங்களை தவிர எந்த மாவட்டத்திலாவது இவ்வாறு துணைப்படையைச் சேர்ந்தவர்கள் முன்பள்ளி ஆசிரியர்களாக இருக்க முடியுமா? அதிலும் பாடசாலை பிள்ளைகளுக்கு, அந்த முன்பள்ளி பிள்ளைகளுக்கு அவர்களுடைய சீருடைகளில் இராணுவ சின்னம் தரித்த அவருடைய பெற்றாரிடமே 400 ரூபாய் வாங்கி இராணுவ சின்னம் பொறிக்கப்பட்ட சீருடைகள் வழங்கப்படுகிறது. இவ்வாறு இராணுவ சீருடையில் இராணுவ சின்னங்கள் பொறிக்கப்பட்ட உடையோடு முன்பள்ளிகளுக்கு குழந்தைகள் செல்வதும், இராணுவத்தில் இருக்கின்ற ஒரு துணைப்படையினர் அவர்களுக்கு கல்வி கற்பித்தல் என்பது இந்த நாட்டின் ஜனநாயகத்திலும் இந்த நாட்டினுடைய நீதியிலும் இந்த நாட்டினுடைய நியாயாதிக்கத்திலும் இது சரியானதா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். இது மிக மிக முக்கியமான விடயம். ஏனெனில் இந்த குழந்தைகளுடைய மனதிலே கொண்டு வரப்படுகின்ற இந்த விடயம் மிக ஆபத்தானது. ஒரு கல்வி ரீதியாக கல்விக்காக நாங்கள் இவ்வளவு பணத்தை ஒதுக்குகிறோம் என்று சொல்லுகிற பொழுது, ஆனால் இன்னொரு வகையிலே தமிழர்களுடைய இல்லத்திலே இருக்கிற சின்ன குழந்தைகள் ஒரு இராணுவ பிரசன்னங்களோடும் இராணுவ சின்னங்களோடும் இராணுவ சீருடைகளோடும் முன்பள்ளிகளுக்கு செல்லுதல் என்பது அவருடைய எதிர்காலத்தையும் அவருடைய மனங்களிலே ஒரு இராணுவ வாதம் நிறைந்த ஒரு சூழலையும் உருவாக்கும் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே இது உடனடியாக நிறுத்தப்பட்டு அந்த ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவுகளை கல்வி திணைக்களத்தின் ஊடாக, அது ஒரு கல்வி சார்ந்த விடயம், அந்த இலங்கை பூராக இருக்கின்ற முன்பள்ளி ஆசிரியர்கள் இலங்கையினுடைய ஒரு கல்வி திட்டத்துக்குள் கொண்டு வரப்பட்டு அவர்கள் அந்த நியமனம் வழங்கப்படுகிற பொழுது இலங்கையினுடைய கல்வித்துறை கூடாகவே அவர்களுக்கான சம்பள திட்டம் முன்வைக்கப்பட வேண்டும். அவ்வாறானவர்கள் அந்த சம்பளத்தை பெறுகின்ற பொழுது இராணுவ பிரசன்னம் என்பதோ அல்லது இராணுவ நெருக்குவாரம் என்பதோ அங்கு இருக்காது என்பதையே நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மற்றும் பல இடங்களில் தமிழர்களுடைய நிலங்கள் மாற்றம் செய்யப்படுகின்றன. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய கந்தசாமி மலை, எரிந்தகாடு, முந்திரிகை குளம், அக்கரைவழி, மாரியாமுனை, நித்தக குளம், இலந்தமுனை, வத்தாமடு, மணற்கேணி, சாம்பன்குளம், ஆமையன்குளம், சின்னக்குளம், பறையனாறு, ஆலங்குளம், சிலோன் தியேட்டர், புலிபாய்ந்தகல், புளியமுனை, நாயடிச்ச முடிப்பு, வண்ணாங்குளம், ஊரடிக்குளம், தட்டாமனை குளம், பனையாண்டான்குளம், கூவாடி கண்டல், சகலாத்துவழி, கிடங்கு மடுக்குடா இவ்வாறான தமிழ் கிராமங்கள் முற்றாக தமிழர்கள் அந்த இடத்திலே இருந்து அகற்றப்பட்டு அவை மணலாறு என்கிற பெயரோடு இருந்த தமிழருடைய அந்த நிலங்கள் வெளியோயா, ஜனகபுர என்கிற பெயர்களுடன் மாற்றப்பட்டு இன்று தமிழர்கள் அந்த நிலங்களிலே தாங்கள் சென்று பயிர் செய்வதற்கோ அல்லது பயிரிடுவதற்கோ அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கூட இந்த இடங்களிலே இருந்த தமிழர் காணிகளை வலுக்கட்டாயமாக பறித்து சிங்களவர்களுக்கான உறுதிகளை வழங்கிய நிகழ்வு கூட 2 ஆண்டுகளுக்கு முதல் அங்கு நடைபெற்றது. ஆகவே இந்த தமிழர்களுடைய நிலம் கொக்குழாய், கொக்கு தொடுவாய், கர்நாட்டுக்கணி பகுதிகளில் இப்பொழுதும் இந்த நிலத்துக்குரிய சொந்தக்காரர்கள் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்குரிய இந்த காணிகள் அந்த இடங்களிலே விடுவிக்கப்பட வேண்டும். அதைவிட அக்கறை வழியில் 1900 ஏக்கருக்கு மேல் அந்த காணிகளை சிங்கள மக்கள் பறித்திருக்கிறார்கள். அதைவிட எரிந்தகாடு பகுதியிலே 2000 ஏக்கர் காணிகள் சிங்களவர்கள் அடாத்தாக பிடித்திருக்கிறார்கள். திருகோணமலையில் கூட தென்னமரவாடி போன்ற இடங்களில் இன்னும் தமிழர்கள் சுதந்திரமாக தங்களுடைய நிலங்களில் வசதியோடு வாழுகின்ற நிலை உருவாக்கப்படவில்லை. மிக கூடிய நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் மிக கூடிய அழுத்தங்களுக்கு மத்தியிலும் தான் அவர்கள் அந்த இடங்களிலே வாழக்கூடியதாக இருக்கின்றது. கருங்காலிக்குளம், வவுனியா மாவட்டத்தினுடைய கருங்காலிக்குளம், கருவேப்பங்குளம், பட்டிக்குடியிருப்பு, வெடிவைத்த கல்லு, கொக்கச்சான்குளம், அது இப்பொழுது கெக்கிராபுரம் என மாற்றப்பட்டிருக்கிறது. ஒலுமடு போன்ற பிரதேசங்களிலும் இவ்வாறு தமிழர்களுடைய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுகின்ற சூழல் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. இவை நிறுத்தப்பட வேண்டும். நாங்கள் சமாதானம் பேசுகின்ற, நல்லிணக்கம் பேசுகின்ற பொழுது வெளியிலே இருக்கின்ற டயஸ்போராவை வாருங்கள் அல்லது வெளிநாடுகளில் இருக்கின்ற புலம்பெயர்ந்தவர்கள் வந்து முதலீடுகளை செய்யுங்கள் என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் இந்த நாட்டிலே இன்னும் ஒரு நீதி நியாயம் தமிழர்களுக்கான ஒரு சரியான வாழ்வியல் உரிமை வழங்கப்படவில்லை. குறிப்பாக இந்தியாவினுடைய தூதுவராக 87களில் இருந்த ஜே.என். தீட்சித் அவர்கள் தன்னுடைய கொலம்போ அசைன்மெண்ட் என்கிற நூலிலே குறிப்பிட்டது போல பொருளாதார அபிவிருத்தியும் வளர்ச்சிகளும் ஒரு நாட்டினுடைய இனத்துவ பிரச்சனைகளை தீர்க்காது. இந்த நாட்டிலே முதலாவது இரண்டு இனங்களுக்கும் இடையில் ஒரு நேர்மைத்தன்மை வாய்ந்த ஒரு உறவு உருவாக்கப்பட வேண்டும். அந்த நேர்மைத்தன்மை என்பது யாரு பெரும்பான்மையாக இருக்கின்றவர்கள் எவ்வாறு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறார்களோ, எந்த இனத்தை பெரும்பான்மையாக இருக்கின்றவர்கள் ஆக்கிரமித்திருக்கின்ற இடங்களை விட்டு அவர்கள் அந்த மக்களுக்கான நம்பிக்கைகளை கொடுக்க வேண்டும். அவ்வாறு உருவாக்கப்படுகிற பொழுதுதான் சமாதானம் இந்த நாட்டிலே உருவாக முடியும். இது இப்பொழுதும் கூட சமாதானம் இருப்பது போல தோன்றினாலும் தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையில் ஒரு இரண்டு தீவுகளாக வாழுகின்ற ஒரு மனநிலை தான் இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு வேற்று மனநிலையும் சிங்களவர்களுக்கு இன்னொரு வேற்று மனநிலையும் இருக்கிறது. இந்த சமாதானம் நல்லெண்ணம் இன்னும் சரியாக கட்டி வளர்க்கப்படவில்லை. இதனை செய்யக்கூடிய ஒரு பெரும் பணி சிங்கள தலைவரிடம்தான் கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே இது தொடர்ந்துமே எதை நாங்கள் உண்மைகளை சொல்லுகின்ற பொழுது அது பல பேருக்கு உரைக்கலாம். ஆனால் உரைப்பதற்கு அப்பால் உண்மைகளை புரிந்து கொண்டு ஒரு தீர்வுக்கு வர வேண்டிய தேவையும் நியாயமும் இருக்கின்றது. அந்த தேவையையும் நியாயத்தையும் சரியாக எடைபோட தவறினால் இந்த நாடு இன்னும் ஒரு அதல பாதாளத்தை நோக்கியே சென்று கொண்டிருக்கும். குறிப்பாக வரலாறு என்பது எப்பொழுதும் இடைவெளிகளை விட்டு வைப்பதில்லை. வரலாறு தான் விரும்பிய திசையில் கொண்டு செல்லக்கூடியது. அவ்வாறான ஒரு வரலாற்றின் திசைக்குள் நாங்கள் எங்களை அகப்பட்டு கொண்டு செல்ல விடாமல் நாங்கள் அந்த வரலாற்றை எங்களுக்குரியதாக மாற்ற வேண்டும். அந்த வரலாற்றிலே அந்த இனங்கள் தங்களுக்கிடையில் ஒரு தீர்வை காணுவதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த திட்டத்தின் ஊடாக இந்த வரவு செலவு திட்டம் வந்திருந்தாலும் கூட இன்று தமிழ் மக்களிடம் உள்ள எண்ணங்களையும் அவர்களுடைய மன வலிமைகளையும் மன வலிகளையும் புரிந்து கொண்டால் ஒரு தீர்வை எட்டி பிடிக்க முடியும் என்பதே நான் இந்த இடத்தில் வைக்கின்ற முக்கியமான கருத்தாகும். இதேபோல இன்று நாங்கள் எவ்வளவு தூரம் ஒரு மென்வலு அரசியலை, குறிப்பாக இதனையே 2002ஆம் ஆண்டில் கூட எமது மக்கள் தமது தாயக மண்ணில் தம்மை தாமே ஆட்சி புரியும் உரிமை உடையவர்களாக சுதந்திரத்துடனும் கௌரவமாக வாழ வேண்டும் என்பதே எமது போராட்ட லட்சியம். அந்த லட்சியம் சமாதான வழியில் கைகூடுமானால் அந்த வழியை தழுவ நாம் என்றுமே தயாராக இருக்கின்றோம். அமைதி முறையில் மென்வலு முறை தழுவிய நேர்மையுடனும் நெஞ்சுறுதியுடனும் நாம் எமது போராட்ட லட்சியத்தை அடைய முயன்று வருகின்றோம் என்ற அந்த விடுதலை புலிகளுடைய கூற்றுக்கு அமைய ஒரு மென்வலு அரசியல் என்பதை 2002 கூட அவர்களும் முன்வைத்திருந்தார்கள். அந்த மென்வலு அரசியல், மென்முறை தழுவிய அரசியலை இலங்கை அரசு முன்வைப்பதற்குரிய காலம் இது. இந்த காலத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன்.